Friends, இன்று நமக்கு ஆண்டவர் நம்மோடு இருந்து எல்லாவற்றையும் செய்து முடிக்கும் ஒரு நாளாக இருக்க போகிறது. அவர் வல்லமையுள்ள கரத்தை உணரப்போகிறோம். நீதிமொழிகள் 15:6 மூலம் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலோ துன்பம் உண்டு. நமக்கு ஆண்டவர் நீதிமான் உடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து அதிக பொக்கிஷங்களை நம் வீட்டில் நிலைத்திருக்கும்படி ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். பிரியமானவர்களே, அதுதான் நீதிமானுடைய ஆசீர்வாதம். துன்மார்க்கனுக்கோ அவன் வருமானத்தில் மிகுந்த துன்பமும் வருத்தமும் தான் உண்டு. நமக்கோ மிகுந்த பொக்கிஷத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இதுதான் நம்ம சாலமோன் தாவீதினுடைய வாழ்க்கையில் பார்க்குறோம். அவனை போல ஒரு ஆஸ்தி உள்ளவன், சம்பத்துள்ளவன் எங்கும் இல்லை என்று போட்டிருக்கு. அவ்வளோ நிரம்பி தேவாலயத்திலும் நிரம்பி இருந்துச்சு, அவருடைய வீட்லேயும் நிரம்பி இருந்துச்சு. அவ்வளோ அந்தஸ்து ஆண்டவர் கொடுத்து கூட்டி சேர்த்திருந்தார். ஆனால் பாருங்க, இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தாவீதின் வாழ்க்கையிலையோ சரி, ஆண்டவர் கடைசியில் அவரை ஆசீர்வதித்து கனப்படுத்தி வைத்திருந்தார். ஆனால் அதற்கு முன் ஆண்டவர் எவ்வளோ வாழ்க்கையை சோதித்து பார்க்கிறார். பஞ்சத்தின் காலம், வெறுமையின் காலம், குறைவின் காலம் வழியாக செல்ல வேண்டியதாக இருக்கிறது. என் தாத்தாவனுடைய வாழ்விலே ஆரம்பத்தில் அப்படிதான் வெறுமை, குறைவு, ஒன்றும் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல், அவர்களுக்கு தரிசனத்தை நிறைவேற்ற பணம் இல்லாமல், இப்படியெல்லாம் பஞ்சத்தின் காலத்தில் வழியாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த நேரங்களில் தான் ஆண்டவர் நம்மை சோதித்து பார்க்கிறார். அவன் உள்ளம் எப்படி இருக்கு? ஏன்னா இந்த நேரத்தில் தான் நிறைய பேர் நான் கிறிஸ்துவை பின்பற்றுறேன், ஆண்டவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் தான் உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குறைவு வரும்போது விட்டு ஓடி போயிடுவாங்க, வேறு ஏதாவது ஒரு வழிக்கு தேட போயிடுவாங்க, வேறு ஏதாவது ஒரு நபரை நம்பி போயிடுவாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ்லேருந்து எனக்கு ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் இவன் என் நீதிமானாக இருக்கிறானா என்று சொல்லி ஆண்டவர் சோதித்து பார்க்கிறார், நம் உள்ளத்தை பார்க்கிறார். அப்போ தான் அவர் மிகுந்த ஐஸ்வர்யத்தையும் பொக்கிஷங்களையும் நம் வாழ்க்கையில் கூட்டி சேர்க்கிறார். ரெண்டாவது நமக்கும் காட்டுகிறார். அந்த சூழ்நிலையில், பஞ்சமான ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம இருதயத்திற்கும் உண்மையான பொக்கிஷம் என்ன, உண்மையான சொத்து என்னன்னு காட்டுறார். ஏன்னா அந்த சூழ்நிலையிலையும், ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையிலையும் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது, நமக்கு பெரிய ஐஸ்வர்யம் இருக்கிறது, எல்லாம் கிடைச்சது போல, நிறைவாக இருக்கிறது போல நம் உள்ளம் மகிழும். குறைவு இருக்கும் பொழுதும் நீதிமான் செழிப்பான், அவன் சந்தோஷ மகிழ்ச்சியோடு வாழ்வான். அந்த நிறைவை நீங்கள் ருசிச்சிங்கன்னா நீங்கள் என்றைக்கும் அந்த ஃபீலிங்கை விட மாட்டீங்க. இதுதான் உண்மையான பொக்கிஷம் என்று அறிஞ்சு, பணம் வந்தாலும் சரி, ஆண்டவர் ஆசீர்வாதம் கூட்டி கொடுத்தாலும் சரி, என்ன ஐஸ்வர்யம் வந்தாலும் உங்கள் நிறைவெல்லாம் ஆண்டவர் கூட இருக்கிறதுல தான் கண் இருக்கும். வேற எதுவும் உங்களுக்கு ஆசையை நிறைவேற்றதாகவே இருக்காது. ஸோ உண்மையான ட்ரெஷரை நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்க.
இன்றும் அப்படிதான் ஆண்டவர் நமக்கும் நீதிமானுடைய வீட்டை ஸ்திரப்படுத்தி ஆண்டவர் உங்களுக்கு நீங்களும் அப்படி செஞ்சிருக்கிறீங்க. ஆண்டவர் கெட்டியாக குறைவின் காலத்திலும் பிடிச்சிருக்கிறீங்க. அந்த சோதிப்பில் எல்லாம் நீங்கள் பொன்னாய் விளங்கி இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை கனப்படுத்த வருகிறார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலையும் சுவாமி உன் பிள்ளைகளுக்கு கிருபை தாரும் அப்பா, கிருபை தாரும் ஆண்டவரே. பஞ்சமான காலத்திலும் ஆண்டவரே, காய்ந்திருந்த காலத்திலும், பட்டினியாய் கிடந்த காலத்திலும் சுவாமி அப்பா, அவமானம் அதன் மூலம் வந்த காலத்திலும், சமுதாயத்திலும் வீட்டிலும் அவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் கேலி பண்ண சமயத்திலும் உம்மை விடவில்லையே அப்பா. உம்மை பிடித்து கொண்டிருக்கிறார்களே. அந்த காலத்தில் சிலர் கொடுத்திருக்கிறார்களே, ஊழியத்தை தாங்கி இருக்கிறார்களே, எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதத்தை அதன் மூலம் கொண்டு வந்திருக்கிறார்களே அப்பா. இதையெல்லாம் பாரும், அவங்க தியாகத்தை பாரும், நம்பிக்கையை பாரும், விசுவாசத்தை பார்த்து ஆண்டவரே, ஆபிரகாமை எப்படி அந்த சோதிப்பின் நேரத்தில் ஆண்டவரே எல்லாத்தையும் விட உம்மை நான் நம்புகிறேன் என்று அவரை சொல்ல வைத்து அவரை கனம் பண்ணி விருத்தி அடைய செய்தீரோ, அந்த ஆசீர்வாதம் பிள்ளைகளை தேடி வரட்டும் அப்பா. அவர்களை அளவில்லாமல் எல்லைகளை பெருக செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் வியாபாரத்தின் எல்லைகளை பெருக செய்யும், குடும்பத்தின் எல்லைகளை பெருக செய்யும் அப்பா. தனி மனிதனா இருக்கும் பிள்ளைகளை ஆண்டவரே குடும்பமாக்கும். அவர்கள் ஒவ்வொருவரின் வருமானத்தையும் ஆசீர்வதித்து சந்தோஷ மகிழ்ச்சியோடு அதை அனுபவிக்க செய்யும் சுவாமி. ஒவ்வொருவரும் உங்கள் ஐஸ்வர்யத்தினால் அவர்கள் வீடு நிரம்பி இருக்க செய்யும் சுவாமி. இதை நன்மையாய் பெற்றுக்கொள்ளும். முக்கியமாய் நீரே எங்கள் வாழ்க்கையின் அஸ்திபாரமாய் மகிழ்ச்சியாய் இருக்கிறீர் என்று உம்மை எங்கள் மிகப்பெரிய பொக்கிஷமாய் கொண்டாடுகிறோம் சுவாமி. நன்றி இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.